செல்வம் கருணை உள்ளம் கொண்ட விவசாயி தனது அறுவடையில் ஒரு பகுதியை ஏழை குடும்பங்களுடன் பகிர்ந்து கொள்வார். ஆனால் அவரது அண்டை வீட்டாரான முத்துவால் இதைக் கண்டு பொறாமை கொண்டார். செல்வம் ஒவ்வொரு முறையும் அரிசி அல்லது காய்கறிகளை கொடுக்கும் போதும் முத்து கோபமாக, அவர் ஏன் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும்? அவரே அதை தனக்காக வைத்துக் கொள்ளலாம் என்று தனக்குள்ளே முணுமுணுத்து தனது சொந்த வயல்களில் வேலை செய்வதற்கு பதிலாக பொறாமையால் செல்வத்தை பார்த்து தனது நாட்களை கழித்தார். பருவங்கள் கடந்துவிட்டன. செல்வத்தின் கருணை அவருக்கு ஆசீர்வாதங்களை தந்தது. அவரது வயல்கள் செழித்தன. அவருக்கு உதவி தேவைப்படும் போது கிராம மக்கள் அவருக்கு ஆதரவாக நின்றனர். ஆனால் முத்துவின் நிலம் மெதுவாக வறண்டு போனது. ஏனென்றால் அவர் செல்வத்தின் மீது பொறாமைப்பட்டு தன் சொந்த வயலை கவனிக்க மறந்தார். ஒரு வருடம் மழை பெய்யாத போது செல்வத்தின் நண்பர்கள் தங்கள் தானியங்களை அவருடன் பகிர்ந்து கொண்டனர். மறுபுறம் முத்துவுக்கு உதவ யாரும் இல்லை. அவரது குடும்பம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாமல் போராடியது. இறுதியில் முத்துவின் பொறாமை செல்வத்திற்கு தீங்கு விளைவிக்கவில்லை. அது அவரது சொந்த குடும்பத்தை பசியிலும் பற்றாக்குறையிலும் ஆழ்த்தியது. கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதுமின்றிக் கெடும். பொறாமை கொண்ட மனிதன் தனது சொந்த வீட்டையே நாசமாக்குகிறான். அந்த பொறாமை குணம் அவனுக்கும் அவனை சார்ந்தவர்களுக்கும் உணவு மற்றும் உடைகளுக்கு கூட வழியில்லாமல் ஆக்கிவிடுகிறது.